அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இங்கே பாருங்கள், இது காமிக்க தான் நான் இப்போ வீடியோவே எடுத்தேன். ரயான் பாருங்கள் எவ்வளோ அழகாக கட் பண்ணுறான்னு. நிஜமாகவே நான் வந்து திட்டலாம் அப்படின்னு தான் வந்தேங்க. இதை பார்த்துட்டு எனக்கு திட்டவே மனசு வரல. என்னப்பா பண்ணுற? காமி, நீ கட் பண்ணது காமி. பாருங்கள் எவ்வளோ அழகாக, மாஷா அல்லா, எவ்வளோ அழகாக கட் பண்ணி வச்சுருக்கான். நான் ஒன்றே ஒன்று சொல்லி அமிச்சேங்க, இந்த மாதிரி கட் பண்ணணும் அப்படின்னு. அதை பார்த்துட்டு அப்படியே கரெக்டாக கட் பண்ணுறான் பாருங்கள். அதை கட் பண்ணி எடுக்கிறானா, அவ்வளோதான். அது தண்ணியில் போட்டுட்டானா. இப்போ பாருங்கள், பேக் சைட்லேயும் கட் பண்ணுறானா, அதுவும் தண்ணியில் போட்டிருப்பா. பரவாயில்ல பரவாயில்ல, விட்டுரு, அதுவும் வேஸ்ட்டு தான். அவ்வளோதான். இப்போ வந்து ஒன்று ஒன்றா கட் பண்ணி அதில் போட்டுறான். வெரி குட், வெரி குட்பா. இந்த கன்னெல்லாம் வந்து ரயாந்து தான், சைக்கிள் கன்னு. அந்த பாக்ஸில் என்னப்பா இருக்குது தெரியலையா? நீ 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடு ஒன்று செஞ்சல்ல, செஞ்சியா ஞாபகம் இருக்கா? அந்த வீடு தான் அந்த பாக்ஸு.
அக்கா செஞ்சால.
ஆ, அக்காவும் செஞ்சா. அக்கா வெளியே வச்சிருக்கா, நீ உள்ளே வச்சிருக்கிற. அதை எடுத்து வெளியே போட்டுட்டுமா?
அக்கா அது சூப்பரா இருக்கு.
அக்கா அது சூப்பராக இருக்குது, உந்துமே தான் சூப்பராக இருக்குது. சரி வாங்க, அப்படியே அஸ்மா என்ன பண்ணுறா அப்படின்னு பார்க்கலாம். டொன்டோடைன். ஹாய் ஹாய் அஸ்மா, என்னம்மா பண்ணுற?
டிராயிங்.
எங்களுக்கு இதாங்க வேலை, எப்போவுமே டிராயிங் வரைகிறது. டிராயிங்னா அஸ்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன வரைஞ்சி வச்சிருக்க? என்ன கைட்டா? கைட்டு, ஸ்டாரு, பௌ.
இல்லை, ஜெல்லி ஃபிஷ்.
ஜெல்லி ஃபிஷ்ஷா? ஜெல்லி ஃபிஷ்ஷாங்க இது. பாருங்க, கீழே வரைகிறதுலாம் ஜெல்லி ஃபிஷ், மேலே இருக்கிறது இது என்ன ஃபிஷ்ஷு?
அதான் ஜெல்லி ஃபிஷ்.
அப்போ இது அது கலர் ஃபிஷ்ஷா?
எல்லாம் மீன்.
யாருக்குன்னா வேணும்னா எடுத்துகிட்டு போங்க வந்து. சரி ஓகே, நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். படிச்சிட்டிங்களா? படிச்சிட்டிங்களாம்மா?
படிக்கிறது ஒன்றும் இல்லை.
படிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையா? இது மிஸ் பார்ப்பாங்க, மிஸ்ஸு பார்ப்பாங்க, மிஸ்ஸு பார்ப்பாங்க.
ஒன்றும் இல்லை.
மிஸ் பார்ப்பாங்க இந்த வீடியோ, நீ படிக்கிறது ஒன்றும் இல்லைன்னு சொன்னல, ஒன்றுமேவா இருக்காது படிக்கிறதுக்கு? கண்டிப்பாக இருக்கும்.
படிக்கிறதும் ஒண்ணுமே இல்லைன்னா படிக்கணும். அப்போ எக்ஸாம் டெஸ்ட் வரலனாலும் மிஸ் வைப்பாங்கல்ல, அப்போ பார்க்காம எழுதணும்ல.
அதுக்கு இப்போதுலேருந்து படிக்கணும்ல. எல்லாமே நீயே கட் பண்ணிடுறியா, நான் கட் பண்ணவா?
நானே.
இது வந்து நாளைக்கு தாங்க சமைக்க போகிறேன். அதுக்கு தான் ரயான் உட்காந்து கட் பண்ணிகிட்ருக்கான். இதை எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். காலையில் டைம் நமக்கு பத்தவே மாட்டேங்குது சமைக்கவே. அப்போ இது கட் பண்ணலாம் முடியாது, அதனால தான் இப்போவே கட் பண்ணி வச்சுக்கிறேன். நான் கட் பண்ண தாங்க எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் இவர் கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. எவ்வளோ தூரம் கட் பண்ணுறாருன்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கு மேலே கட் பண்ணிக்கலாம். இதுதாங்க ரயான் கட் பண்ணது. பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கான். இப்போ நான் இது குட்டி குட்டியாக கட் பண்ணணும். இது வந்து நல்லா இல்லை. இது குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு என்ன சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஹாய் கைஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5:30 ஆகுதுங்க. சரியான இருட்டாக இருக்குது. நைட்டெல்லாம் மழை போல் இருக்குங்க, ஈரமாக இருக்குது. நல்லா அமைதியாக சில்லுன்னு காற்று நல்லா இருக்குங்க. சரி வாங்க இப்போ போய் சமைக்கலாம். என்ன சமைக்கிறேன் அப்படின்னு பார்க்கலாம். நேற்று நைட்டே வந்து வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுட்டேன். ஆனால் எங்களுக்கு வந்து முருங்கைக்கீரை கொஞ்சம் வந்திருக்குங்க. அதுதான் இப்போ நான் சமைக்க போகிறேன். வெண்டைக்காய் எடுத்து வச்சிட போகிறேன். ஏன்னா வெண்டைக்காய் நாளைக்கு சமைச்சாலும் ஒன்றும் ஆகாதுங்க. முருங்கைக்கீரை அந்த மாதிரி இல்லை, சீக்கிரமாக கெட்டு போயிடும். எப்பவும் போல் அடுப்பில் வந்து டீ வச்சுட்டேன் ஃபஸ்ட்டு எழுந்ததுமே. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு அடுப்பில் சாப்பாடு வச்சுருக்கேன். டீ கொதிச்சதுமே இறக்கிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வேலையை பார்க்கலாம். ஏன்னா நமக்கு டீ குடித்தாதாங்க அது எனர்ஜியே வரும். இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை சாம்பார், முருங்கைக்கீரை பொரியல் தான் செய்ய போகிறேன். இந்த வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரைக்கு தாங்க பொரியல் செய்ய தான் வந்து இதை நான் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் வேர்க்கடலை போட்டால் கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க, அதுக்காக தான். சாதம் வந்து பொங்கிருச்சு, தட்டு எடுத்துடலாம். டீ குடிக்கிறதுக்கு முன்னாடியே சாதம் கூட பொங்கிருச்சு. இன்னும் 10 மினிட்ஸ் தாங்க சாப்பாடு ரெடி ஆகிடும். நம்ம முருங்கைக்கீரை அப்படியே சமைச்சாலும் நல்லதாங்க இருக்கும். ஆனால் வேர்க்கடலை அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். வேர்க்கடலை வந்து இறக்கிட்டு பருப்பு வச்சுருக்கேன். இதில் தக்காளி, வெங்காயம் எல்லாம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் அவசரமாக அர்ஜென்ட்டாக சமைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க. எல்லாம் போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் அடுப்பில் வைக்கணும், அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. சாப்பாடு வந்து வடிச்சிட்டேங்க. சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். குக்கர் பாருங்கள், விசில் வந்து எல்லாமே பொங்கி வெளியே வந்துடுச்சு. பரவாயில்ல, பருப்பு வெந்துட்டால் போதும். முருங்கைக்கீரை வந்து வாஷ் பண்ணி சமைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அப்படி இல்லைங்க, கொஞ்சம் எதனா தூசு டஸ்டெல்லாம் இருக்கும்ல, அதனால் கொஞ்சம் வாஷ் பண்ணிப்பேன். இது வந்து பொரியலுக்கு தாங்க வேர்க்கடலை, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா அரைக்கிறதுக்கு வச்சுருக்கேன். பூண்டு மட்டும் கடைசியில் போட்டு அரைப்பேன். இது வந்து சாம்பார் செய்யறதுக்கு தாங்க வச்சுருக்கேன், முருங்கைக்கீரை சாம்பார் செய்யறதுக்கு. இதில் நான் வந்து கருவேப்பிலை சேர்க்கலை.
நான் எப்போவுமே எதனா கீரை குழம்பு செய்யணுன்னா கருவேப்பிலை வந்து சேர்க்க மாட்டேங்க. அதனால் இன்றைக்குமே வந்து கருவேப்பிலை போடலை, வெறும் கடுகு அதுக்கப்புறம் வெங்காயம் மட்டும் போட்டிருக்கேன். சாம்பாருக்கு வந்து அதிகமாக முருங்கைக்கீரை போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக தான் போடுறேன். குருவி கத்துற சவுண்டு பாருங்களேன், நல்லா கேட்குதுல்ல. இப்போது கீரை பொரியல் செய்கிறதுக்கு தாங்க கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா வெறும் வெங்காயம் மட்டும்தான் போட்டிருக்கேன். ஏன்னா நான் வந்து அரைக்கும் போதே வந்து காஞ்ச மிளகாய், பூண்டு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். முருங்கைக்கீரை வந்து எவ்வளோ தான் தண்ணியில் போட்டாலும் அப்படியே மேலேயும் மிதக்குதுங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பருப்பு வந்து சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இப்போது இது வந்து கடைஞ்சிட்டு நம்ம கொதிச்சுட்டு இருக்குல்லங்க முருங்கைக்கீரை சாம்பார், அதில் வந்து சேர்த்துடலாம். நடுவில் நான் கொஞ்சமாக புளி கரைச்சி இதில் ஊற்றிட்டேங்க. அது நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கல. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற சாம்பார் வந்து நான் இதில் சேர்த்துட்டேன். அதாவது பருப்பு வந்து இதில் சேர்த்துட்டேன். அவ்வளோதாங்க, கொஞ்சம் கொதி வந்துட்டால் முருங்கைக்கீரை சாம்பார் வந்து ரெடி ஆகிடும். சாம்பார் பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி வந்து கொடுக்கும்போது பசங்களுக்கும் ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா இதில் முருங்கைக்கீரையில் இருக்கிற சத்து எல்லாமே வந்து இந்த சாம்பாரில் கண்டிப்பாக இருக்கும். கீரை வந்து சமைச்சு முடிச்சாச்சுங்க. இப்போ இதில் வந்து நம்ம வேர்க்கடலை சேர்க்க வேண்டியதுதான். ஏன்னா தண்ணியெல்லாம் எல்லாம் ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கிற பவுடர் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். ரொம்ப மெலிசாக அரைச்சிட்டாலும் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டா அது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். முருங்கைக்கீரை பொரியல் கூட ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க பொரியல். இங்கே பாருங்கள், அஸ்மா வந்து இன்றைக்கி 6 o'clock எழுந்துட்டா. ஹாய் அஸ்மா. சரி, அவள் ப்ரஷ் பண்ணிகிட்ருக்கா, பேச முடியாது. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் வத்தல் வந்து பொரிச்சிடலாம். ஏன்னா பசங்க வந்து முருங்கைக்கீரை வந்து எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அதுக்கு தாங்க சாம்பார் செஞ்சுருக்கேன். சாம்பார்லேயும் முருங்கைக்கீரை இருக்குது, ஆனால் அது அவங்களுக்கு தெரியாது. அதனால் நான் இப்போ வத்தல் வந்து பொரிச்சிடுறேன். கரண்டி பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. என்கிட்ட சின்ன கரண்டி இல்லைங்க, அதனால் இவ்வளோ பெரிய கரண்டி வச்சு நான் வத்தல் வறுக்கிறேன்.
வத்தல் வறுக்கிறேன் அப்படின்னு சொல்லணுமா இல்லை பொரிக்கிறேன் அப்படின்னு சொல்லணுமா அப்படின்னு எனக்கு தெரியலங்க. ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. இந்த வத்தல் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யாருக்குன்னா பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, இந்த வத்தல் 2 பேருக்கும் போதும். அதனால் இன்னும் நான் போட போகிறதில்ல. இது வந்து 2 பேருக்கும் பேக் பண்ணிவிட்டு இதுலேயே கொஞ்சம் மிச்சமாகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கி வந்து லன்ச்சு இதுதாங்க. முருங்கைக்கீரை சாம்பார், முருங்கைக்கீரை பொரியல், அதுக்கப்புறம் வத்தல். உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன சமைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பசங்க ரெடி ஆகிட்ட அப்புறம் பார்க்கலாம். இப்போ ரயானுக்கு வந்து முருங்கைக்கீரை வந்து லஞ்சுக்குன்னு சொல்ல போகிறேன். அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்க்கலாம். ரயான், லஞ்சுக்கு வந்து முருங்கைக்கீரை பொரியல் வேணாவா? நான் பேக் பண்ணிட்டேனே, அதுதான் சாப்பிட்டாகணும், வேறு வழி இல்லை. ஓகேவா? சரி, வத்தல் இங்கே பார்த்து சொல்லு. உன் பின்னாடியே நான் ஓடி வர முடியுமா? சொல்லு. வத்தல் சாம்பார். வத்தல் சாம்பார் தான் எல்லாம் பேக் பண்ணியாச்சு. ஓகே, பாய் சொல்லுங்க, கிளம்பலாம்.
பாய்.
சொல்லுங்க என்ன சொல்லணும்னு எல்லாருக்கும். நாங்கள் ஸ்கூல் போயிட்டு வரோம். நம்ம சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.